வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. சரவண பவனே சரவண பவனே சரவண பவனே ஷண்முகனே. சரவண பவனே சரவண பவனே சரவண பவனே ஷண்முகனே. கொங்கைகள் குலுங்க வளை செங்கையில் விளங்க இருள் கொண்டலை அடைந்த குழல் வண்டு பாட, கொஞ்சிய வனங்குயில்கள் வஞ்சனல் வனங்கிளிகள் கொஞ்சியதெனுங் குரல்கள் கெந்து பாயும். வெங்கையல் மிரண்ட விழி அம்புலி அடைந்த நுதல் விஞ்சையர்கள் தங்கள் மயில் கொண்டு மேலாய், வெம்பினியுழன்ற பவ சிந்தனை நினைந்துனது மின்சரண பைங்கழலொடண்ட ஆலாய். சங்கமுற சந்திமிழை துந்துமித தும்பவளை தந்தன தனந்தவென வந்த சூரர், சங்கை கெட மெந்தடி மண்டிதிகை எங்கிலும் மடிந்து விழ தன்கழல் கொழுந்த நகை கொண்ட வேலாய். சங்கரனும் கந்த பரிவின் குருவெனுஞ் சுருதி தங்களின் மகிழ்ந்துருகும் எங்கள் கோவே, சந்திர முகஞ்செயல்கள் சுந்தரங் குணம்புணர் சம்பு புகழ் செந்தில் மகிழ் தம்பிரானே. சரவண பவனே சரவண பவனே சரவண பவனே ஷண்முகனே. சரவண பவனே சரவண பவனே சரவண பவனே ஷண்முகனே. வெங்கையல் மிரண்ட விழி அம்புலி அடைந்த நுதல் விஞ்சையர்கள் தங்கள் மயில் கொண்டு மேலாய், வெம்பினியலன்ற பவ சிந்தனை நினைந்துனது மின்சரண பைங்கழலொடண்ட ஆலாய். சரவண பவனே சரவண பவனே சரவண பவனே ஷண்முகனே. சரவண பவனே சரவண பவனே சரவண பவனே ஷண்முகனே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.